This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தம்பியை வந்து ஊருக்கு அழைச்சிட்டு போகலாங்கிறதுக்காக வந்தோம். பார்த்திங்கன்னா லீவ் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. 1 வீக்குக்கு மேலேயே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன், நான் ஸ்டே பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்க மட்டும் ஊருக்கு போயிட்டாங்க. 1 வீக் எப்படி போனது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு தோட்டம். இது வந்து வயல்வெளி. எங்கள் வீட்டு வாசலில் இறங்குனோடனே வயல்னு உங்களுக்கு தெரியும். அதை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அப்போ தான் மழை பெஞ்சு விட்டுருந்தனால வீடியோ எடுத்திருந்தேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன தான் இருந்தாலும் இயற்கையோடு வாழ்கிறது வாழ்க்கை தாங்க. இப்படி தான் இருக்குது. இந்த சைடில் தான் எங்கள் வீடு இருக்குது. அத்தை வந்து தம்பி வந்து 2 மாதம் இங்கே இருந்தாங்கிறதுக்காக ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தந்திருந்தாங்க. சின்ன பையனுக்கு வந்து கொலுசு மாற்றி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா 2 வயசாகுது, ஒரு வருஷம் தான் போட்டுப்பான். அடுத்து வந்து ஸ்கூல் சேர்த்துருவோங்கிறதுக்காக வந்து ஒரு வருஷம் மட்டும் போட்டுக்கிட்டுட்டு கொலுசு வாங்கி கொடுத்துருந்தாங்க. கொலுசு மாடல்லாம் நிறைய பார்த்தோம். ஆல்ரெடி வந்து ஒரு முத்து வச்சு தான் ஜால்ரா கொலுசு போட்டிருந்தான். அத்தை சொன்னாங்க 2 முத்து வச்சு ஜால்ரா கொலுசு எடுத்து போட்டுக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் தான் வந்து வெள்ளி விலை அதிகமாக போயிட்டுருக்குன்ட்டு நான் ஜால்ரா கொலுசு எடுக்கலை, தண்டை தான் வாங்கியிருந்தேன்னு ஆல்ரெடி ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா ஜால்ரா கொலுசில் வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் இருந்துச்சு. ஜால்ரா கொலுசில் இதுதான் என் கையில் எடுத்து கொடுத்தாங்க அத்தை. 2 முத்து உள்ளதாவது வேணாம், சரி ஒரு முத்து உள்ளது எடுத்துக்கன்னு. நம்ம வந்து ஒரு வருஷம்தான் போட்டுப்போம், அதுக்கப்புறம் அது வேஸ்ட்டு தான். என்னதான் இருந்தாலும் வெள்ளி வந்து பாதி பாதி விலை தான் எடுத்துக்கிறாங்க. பவுனை பொறுத்த வரைக்குமே அதேமாரி ரேட்டு தான் வருது. அதனால வந்து வெள்ளியை வந்து கம்மி பண்ணி நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அடுத்து வந்து தம்பிக்காக ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இவங்க தான் எங்கள் அத்தை. வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருந்தாங்க. 2 தம்பிக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அன்றைக்கி போயிட்டு நாங்கள் தான் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இது எங்கள் ஊரில் ஒரு ஃபேமஸான கடை, அதில் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். தம்பிக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸை வந்து விடவே இல்லை, அவன் எடுத்து வச்சுருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பலாப்பழம் எடுக்கிறதுக்காக பறிக்கிறதுக்காக போயிருந்தோம். இது வந்து அக்ரஹாரம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல உள்ள தோட்டம் தான். பார்த்திங்கன்னா எவ்வளோ காடாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு காட்டில் தான் போய் நாங்கள் போய் பலாப்பழம் எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பறிச்சிருந்தாங்க. எங்கள் கொழுந்தனார் தான் மரத்தில் ஏறி சாகசம்லாம் காட்டி பலாப்பழத்தை பறிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 பழத்துக்கு மேலேயே பறிச்சிருப்போம். ஆனால் இந்த பழம் வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா இல்லை. பார்த்திங்கன்னா 4 சொல்ல தான் இருந்துச்சு. நாங்கள் பறித்ததே வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதை ஒருத்தவங்க கேட்டாங்கங்கிறதுக்காக தான் பறித்து கொடுத்துருந்தோம். இது எங்கள் வீட்டு கொல்லை இல்லை.
பார்த்திங்கன்னா நிறைய பழம் இருந்துச்சு. இருந்தாலுமே சொலை அதிகமாக இருந்தால் தான் வந்து பலாப்பழமும் நல்லாயிருக்கும். வெறும் அந்த பழத்தில் நார் மட்டும் தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 சொலை மட்டும் தான் நாங்கள் சாப்பிட்ருப்போம். எங்கள் பாட்டி வீட்டு தோட்டத்தில் நிறைய பழம் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும், நிறைய சொலை இருக்கும். அதை தான் வந்து அடிக்கடி நான் வாங்கி சாப்பிடுவோம். இந்த வாட்டி வந்து இந்த மரத்தில் போய் பழத்தை பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. நான், கொழுந்தனார், தங்கச்சி 3 பேரும் தான் போய் பறிச்சுட்டு வந்திருந்தோம். அந்த கொல்லையில் வந்து நிறையா வந்து கருவேப்பிலையும் இருந்துச்சு. அதேமாரி நிறைய செடியெலாம் இருந்துச்சு. மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். அவங்க மெயின்டைன் பண்ணவே இல்லை. பார்த்திங்கன்னா கொல்லை காடு மாதிரி இருந்துச்சு. அதேமாரி வீடுமே பாழடைஞ்ச வீடு மாதிரியே இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இங்கெல்லாம் பாம்பெல்லாம் அதிகமாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா மயிலும் அதேமாரி அதிகமாக இருக்குது. ஃபுல்லாக வந்து பழத்தெல்லாம் பறிச்சுட்டு அவங்க இறங்கிட்டாங்க. இதில் வந்து ஒரே ஒரு அணில் கடித்த பழம் மட்டும்தான் இருந்துச்சு. அதையும் பறிச்சுக்கிட்டு கீழே இறங்கிட்டாங்க. இந்த பழத்தை எப்படி தான் அணில் தின்னுச்சுன்னு தெரியல, அதை மாரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பழத்தெல்லாம் பறிச்சுக்கிட்டு கீழே இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பழமும் அதேமாரி நான் ஒரு 4-5 பழம் பறிச்சுக்கிட்டு நிறையா கருவேப்பிலை இருந்துச்சு. பச்சை பசேல். அதுவும் இந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் பயங்கர மீனா கருவேப்பிலை நிறையா இருந்துச்சு. வெறும் பச்சை பசேல்னு இருந்துச்சு. எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டோம். தேவைன்னா அப்புறமா பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா மயில் வந்து வீட்டு மேலே நிற்கிது. இங்கே நிறையா மயில் இருக்கும். நான் நெக்ஸ்ட் டைம் போனால் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா வீட்டுக்கு உள்ளார தான் அதேமாரி ஓடுலலாம் சரிச்சு விட்றது இதுமாரி வந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து அந்த பழத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உரிச்சா என் தங்கச்சி தான் உரிச்சா. பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு உரிச்சா. மரத்தில் ஏறியும் கஷ்டப்பட்டு பறிச்சாங்க. அதேமாரி உரித்ததும் அது மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த ஒரு பழம் மட்டும் தான் இருந்துச்சு. பாக்கி எல்லாமே வந்து நார் தான் இருந்துச்சு. அது பறித்ததே வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் வந்து வாசல் போயிட்டு வயல்வெளியெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், என் பையன், அப்புறம் என் தங்கச்சி எல்லாருமே போயிருந்தோம். தங்கச்சி பிள்ளை எல்லாருமே அழைச்சிட்டு வந்திருந்தா. நாங்கள் எல்லோரும் தான் நடந்து போயிருந்தோம். பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு இருக்குது. பார்த்திங்களா மழை இப்போ தான் பேஞ்சி விட்டுருந்துச்சு. பார்த்திங்கன்னா இங்கே விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. குளத்த பார்த்துட்டு காக்கா இருக்குது, குருவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இது வந்து என் தங்கச்சி பையன், அதாவது என்னோடய கொழுந்தனாரோட பையன். 2 பேரும் தான் 3 பேரும் தான் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. இங்கே இருந்த வரைக்கும் தம்பி வந்து வெறும் சைக்கிளில் தான் சுற்றினான். பார்த்திங்கன்னா நாய் மாரி இளைச்சி போயிட்டான். அந்தளவுக்கு வந்து சைக்கிளில் தான் எனி டைம் சுற்றுறதுலாம் ஜாலியாக இருந்துச்சு. இந்த ஒரு வாரம் எப்படி போணுச்சுனே தெரில, அந்தளவுக்கு ஜாலியாக போணுச்சு. அத்தை வயலில் வந்து பருத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்கலான்ட்டு தான் நாங்கள் போனோம். பட் ஆனால் வந்து வயலில் வந்து இறங்கி நடக்க முடியலங்கிறதுக்காக நாங்கள் வந்துட்டோம். அந்த அளவுக்கு போக முடியல. ஏன்னா பசங்களையும் வச்சுட்டு அழைச்சிட்டு போனோம். பாம்பெல்லாம் நிறையா இருக்குங்கிறதுக்காக வந்து நாங்கள் அந்த சைடு போகவே இல்லை. இங்கேயே விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு மட்டம் உடஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு உட்காந்துருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கும் வெளியில் வந்து இதுமாரி சுற்றி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இங்கே பாண்டிச்சேரியில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போங்கிறதுக்காக வந்து இங்கே எங்கள் ஊருக்கு போனோன்னா ஜாலியாக வெளில தான் சுற்றுவோம். பார்த்திங்கன்னா வயல் அதுமாரி எங்கே பார்த்தாலும் போயிட்டு வருவோம். தம்பி வந்து சைக்கிளை குளிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த வாய்க்காலில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக போணுச்சு தண்ணி. அதில் வந்து விட்டு விட்டு தண்ணி சைக்கிளை எடுத்து விட்டு கழுவிட்டு இருந்தான். இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ நினைக்கிறப்போ ஒரு இதாக இருக்குது. பட் அங்கே இருந்த வரைக்கும் ஜாலியாக இருந்துச்சு. எல்லாம் எங்கே பார்த்தாலும் சுற்றிட்டு வந்தாச்சு. நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. பார்த்திங்கன்னா மழை வர மாரி ஆயிடுச்சு. அதனால நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா பசங்க குட்டி பசங்கங்கிறனால மழையில் நனைஞ்சிருவாங்கங்கிறதுக்காக அழைச்சிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா எவ்வளோ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கேமராவில் அப்படி தெரியுது, பட் டேரெக்டாக பார்க்கும்போது பிளாக் கலராக இருந்துச்சு. ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வாட்டி போனது வந்து நிறைய விசேஷம். பார்த்திங்கன்னா விசேஷ டைமில் போயிட்டேன். எங்கள் அக்ரஹாரத்தில் மாமி வீட்டில் வந்து நிலக்கால் வச்சுருந்தாங்க. அதுக்காக போயிருந்தேன். சாம்பிராணி போட்டு எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அங்கே போயிட்டு காலையில் கிளம்புனேன். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதுக்கும் போயிட்டு அன்றைக்கி டேவே பிஸியாக தான் போணுச்சு. அதுக்கப்புறம் ஸ்கூல் போகணுங்கிறதுக்காக பையனை அழைச்சிட்டு வரலான்ட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா அந்த டே சூப்பராக இருந்துச்சு. அங்கே விசேஷத்துக்கு போயிட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு பையனுக்கு தான் கல்யாணம். அதுக்காக தான் போயிருந்தேன். நான் மட்டும் தான் போயிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஊரில் இருக்காங்கிறதுக்காக அவங்க வரலை. அன்னைக்கு நைட்டு தான் எங்களை அழைக்க வரலாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே மீன் வாங்கிட்டு போகலாம், அன்றைக்கி சண்டே, அதனால் மீன் வாங்கிட்டு போகலான்ட்டு அங்கேயே கட் பண்ணியும் கொடுத்துருவாங்க. மீன்லாம் வந்து உயிர் மீனாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கெண்டை மீன், நாட்டு மீன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்காக வெயிட் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இங்கே கிலோ 200 தான் மீன். வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக ரொம்ப நாளையாக வெயிலில் இருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து நான் சண்டே தான் மீன் வாங்குவாங்கங்கிறதுக்காக நாட்டு மீன் ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கிறதுங்கனால அப்போ தான் எல்லோரும் வந்து வாங்கினாங்க. அது முடிஞ்சு அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு மீனுக்கு மசாலா தடவி வைக்கலான்னு சொல்லிட்டு என் ஸ்டைல் ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். புளி வந்து தேவையான அளவு கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் 2-3 ஸ்பூன் வந்து தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிட்டேன்.
அடுத்து இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதேமாரி வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துட்டேன். கலருக்காகவும் இருக்கும், அதேமாரி டேஸ்ட்டும் கொடுக்கும் தனி மிளகாத்தூள். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் மீனை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பசரி எடுத்து ஒரு 1 ஹவர் கிட்ட ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கப்புறம் அந்த மசாலாலாம் உள்ளே இறங்குனுச்சு அப்படின்னா அந்த மீனோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் அதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஊரில் இருக்கிற நாட்கள் வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் போணுச்சு. அன்றைக்கி டே வந்து ஹஸ்பண்டும் ஊர்லேருந்து வந்துட்டாங்க. மறுநாள் காலைல வந்து நாங்கள் ஊருக்கும் கிளம்பிட்டோம். பாண்டிச்சேரியும் வந்துட்டோம் திங்கக்கிழமை. புதன்கிழமை தான் தம்பிக்கு ஸ்கூலு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஊர்லேருந்து என்னென்ன பொருள் எடுத்திருந்தேன், ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் எப்படிலாம் டே போணுச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.